வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீத்துவோட ரெஸ்டாரண்ட் எரிஞ்சதுக்கும் அவங்க காலை உடைச்சதுக்கும் காரணம் ஸ்ருதியோட அப்பா தான்னு ரவிக்கு தெரிய வருது. உடனே வந்து முத்துக்கிட்ட ரொம்ப சாரி, யார் என்ன சொல்லியிருந்தாலும் நான் உன்னை சந்தேகப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாரு. டேய் நமக்குள்ள என்னடா சாரி எல்லாம், வாடா அப்படின்னு ரவியை முத்து இழுத்து ஹக் பண்றாரு. அப்போ ரவி கொண்டு வந்திருந்த பேக்ல இருந்து கலகலன்னு பாட்டில் சவுண்ட் வருது. இத பாத்துட்டு இருக்க மீனாவுக்கு அது என்னன்னு தெரியுது. முத்து ஒரு மாதிரியா ரவிய பாத்துட்டு இருக்க ரவி பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு மாடிக்கு போலாமான்னு கேக்குறாரு. எதுக்குங்கிறாரு முத்து. மனசு சரியில்லடா, அதுதான் கொஞ்ச நேரம் பேசலான்னு அப்படின்னு ரவி சொல்ல, ஏன் ரவி மனசு சரியில்லைன்னா ரூம்லயே பேசக்கூடாதா அப்படின்னு கேட்க, இல்ல அண்ணி சும்மா ஃப்ரீயா பேசலாமேன்னு தான் அப்படின்னு அவரு மென்னு முழுங்க மீனா பயங்கரமா முறைக்கிறாங்க. இங்க எல்லாமே முடிஞ்ச அடுத்த சாப்டருக்கு போயிட்டு இருக்க வேகமா வர்ற மனோஜ் ரவியோட தோல்ல கைய வச்சு, டேய் ரவி, அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை கொளுத்துனது, அவங்கள அடிச்சு காலை உடைச்சது எல்லாமே உன் மாமனார் தானே அப்படின்னு ஏதோ புதுசா ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி பரபரப்பா சொல்லிட்டு இருக்காரு. ஆமாண்டான்னு ரவி சொல்ல, இப்ப ஸ்ருதி என்ன சொல்றா, வீட்டுக்கு வருவாளா வரமாட்டாளா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதெல்லாம் ஃப்ரீயா பேசுவோண்டா, வா மாடிக்கு போலாங்கிறாரு ரவி. டேய் மாடிக்கு எதுக்கு, வா ஏன் ரூம்லயே பேசலாம் அப்படின்னு ரவியோட பேக்க மொத்தமா கழட்டிக்கிறாரு மனோஜ். டேய் வாடான்னு மனோஜ் பையோட போயிட, டேய் முத்து வாடான்னு கூப்பிடுறாரு ரவி. முத்து மீனாவை ஓரக்கண்ணால பாத்துக்கிட்டு நீ போடா வர்றேங்கிறாரு. ரவியும் கொஞ்சம் மரியாதையும் பயமா மீனாவை பாத்துக்கிட்டு ஓடிடுறாரு. அப்படின்னு முகத்தை திருப்பிட்டு மீனா போக, மீனா ரவி ஏதோ பேச கூப்பிடுறாங்கிறாரு வந்து. ஏன் அதை எங்கேயே பேச முடியாதா அப்படின்னு மீனா கேட்க, இல்ல கூப்பிடுறான், அது ஏதாவது தனியா அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பர்சனலா பேசலாம்ல அப்படின்னு சமாளிக்கிறாரு முத்து. ஆ நீங்க தனியா எப்படி பர்சனலா பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு மீனா கேட்க, தெரிஞ்சிருச்சா உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படிங்கிறாரு முத்து. அதான் அவர் கொண்டு வந்த பேக்ல இருந்து பாட்டில் சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு மீனா சொல்ல, உனக்கும் கேட்டுச்சா மீனா, பரவாயில்லையே பாட்டில் சத்தத்தை வச்சே கண்டுபிடிச்சிட்ட, நீ ரொம்ப திறமசாலி தான் போன்னு டன் டன்னா வழியிறாரு முத்து. அவரால் அங்க நிக்க முடியல, உள்ளர இருக்க சரக்கு அவரை கொக்கி போட்டு இழுக்குது. என்ன பண்றது, உங்களோட சேர்ந்து எனக்கும் இந்த பாட்டில் சத்தம், அந்த பாட்டில இருந்து வர்ற நாத்தம் எல்லாம் பழகிடுச்சுங்கிறாங்க மீனா. நாத்தம்னு சொல்லாத, வாசனை வாசனைன்னு சொல்லி பழகு அப்படின்னு ஏகத்துக்கும் வழியிறாரு முத்து. இப்ப பேசுறது முத்து இல்ல, உள்ளர இருக்க சரக்கு தான் அவரை பேச வைக்குது. எனக்கு அது நாத்தம் தான், இப்ப என்ன குடிக்க போறீங்களாங்கிறாங்க மீனா. பாவம் ரவி மனசு கஷ்டமா இருக்கு போல, அதான் வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, ஆம்பளைங்க உங்களுக்கு மனசு கஷ்டம்னா உடனே குடிக்க ஆரம்பிச்சிருவீங்க, இதுவே எங்களுக்கு மனசு கஷ்டம்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு மீனா கேட்க, ஐயோ சரக்குலையும் சைடிஷ்லையும் பங்கு கேட்பாளோ அப்படின்னு பயப்படுற முத்து சமாளிச்சுக்கிட்டு, என்ன பண்றது மீனா, பாவம் ரெண்டு பேரோட வாழ்க்கையும் கொத்து பரோட்டா மாதிரி பிச்சு போட்டு கிடக்கு. இப்ப அவன் பொண்டாட்டியும் வீட்டுல இல்ல இல்லங்கிறாரு முத்து. உங்க பொண்டாட்டி நான் வீட்டுல தானே இருக்கேன் அப்படின்னு மீனா கோவமா கேட்க, ஆமா ஆமா ஆமா, பாவம் அவன் நிலைமையை நினைச்சு எனக்கு கவலையா இருக்கும்ல, கூட பிறந்தவங்களாச்சே அப்படின்னு குடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட முட்டு கொடுக்கறாரு முத்து. இப்படி ஏதாவது சொல்லி குடிங்க, உங்களுக்கு கஷ்டம்னா பாட்டில கேக்குறீங்க, எங்களுக்கு கஷ்டம்னா மன உறுதியோட இருக்க சொல்றீங்க, இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு மீனா கேட்க, முத்துவுக்கே இப்ப குடிக்கிற ஆர்வம் குறைஞ்சு போயிடுது. இப்ப என்னதான் சொல்ல வர்றேங்கிறாரு. நான் சொன்னா நீங்க கோவப்படுவீங்க அப்படின்னு மீனா சொல்ல, இப்ப உன் எதுக்கு தானே ரவி கூப்பிட்டான், நீ சொல்றத பார்த்தா நானா என்னமோ அவனை தேடி போற மாதிரி இருக்கு, நானும் அவனை தண்ணி அடிக்க கூப்பிட்டேன், இப்ப அவங்க பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு டிஸ்கஸ் பண்ணணும்ல அப்படின்னு முத்து சொல்ல, அத தண்ணி அடிக்காமையே டிஸ்கஸ் பண்ணலாம்ல, அப்படி குடிச்சா மட்டும் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு மீனா அரைச்சமாவையே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. மீனா, இப்ப நான் அவங்க பிரச்சனையை தான் பேச போறேன், குடிக்க மாட்டேன் போதுமான்னு முத்து கேட்க, அப்பதான் மீனாவோட முகத்துல கொஞ்சமா சிரிப்பு வருது. சரின்னு தலையாடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படாத மீனா, நான் குடிக்க மாட்டேன் தான், ஆனா அவங்க என்ன ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க சொன்னா வேற வழி இல்ல அப்படின்னு முத்து சொல்ல, மீனாவோட முகத்துல இருந்த சிரிப்பு அப்படியே காணா போயிடுது. அவனுங்க வார்த்தைக்காவது மரியாதை கொடுக்கணும்ல, அதை நீ கண்டுக்க கூடாது அப்படின்னு கடகடன்னு போற முத்து திரும்பி வந்து, அப்படியே குடிச்சாலும் லைட்டா தான் குடிப்பேன், கோச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கஸ்க்கு போற மாதிரி குடுகுடுன்னு ஓடிடுறாரு. முத்து மனோஜோட ரூம்குள்ள வர அங்க ஏற்கனவே கடையை விரிச்சிருக்காங்க. ரெண்டு பீர் பாட்டில ஓபன் பண்ணி வச்சுட்டு நாலு வகை சைட் டிஷ்ஷோட உட்கார்ந்துருக்காங்க. டேய் வாடா உட்காருடான்னு ரவி சொல்ல, எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து உட்கார்றாரு. என்னடா இவன் வேணாங்கிறான், நம்ப முடியலங்கிறாரு மனோஜ். ஏண்டா வேணான்னு சொல்ற, என் மேல என்ன கோவமா இருக்கியாங்கிறாரு ரவி. சேச்சே கோவம்லாம் ஒன்னும் இல்லடா, உன் மேல நான் ஏண்டா கோவப்பட போறேன், முதல்ல உன் விஷயத்த பேசணும், அதுக்கு முன்னாடி இதை தொட்டா டாபிக் எங்கெங்கேயோ போயிடும், அதெல்லாம் பிரச்சனை ஆயிடுங்கிறாரு முத்து. யாருக்கு பிரச்சனை ஆயிடும்னு மனோஜ் கேட்க, எனக்கு தாண்டா, உங்களுக்கு பிரச்சனை இல்ல, நீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கீங்க வீட்டுல அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் ஏகத்துக்கும் ஃபீலிங்ல உட்கார்ந்துருக்காரு. ஆனா என் பொண்டாட்டி வீட்டுல இருக்காடான்னு முத்து சொல்ல, இத சந்தோஷமா சொல்றியா இல்ல வருத்தமா சொல்றியா அப்படின்னு மனோஜ் முறைச்சுக்கிட்டே கேக்குறாரு. டேய் ரவி, இவன் ஓவரா பேசுறான், இவனுக்கெல்லாம் சரக்கும் ஒண்ணும் வேண்டாம், ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள எப்படி பேசிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நான் தாண்டா பிரச்சனையில இருக்கேன், ஏண்டா என்னைய போட்டு இப்படி வதைக்கிறீங்கன்னு ரவி ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. விட்ரா, அவன் எப்பவுமே இப்படிதானே, சரி கொஞ்சமா குடி, இப்ப என்ன பிரச்சனையா ஆயிட போகுதுங்கிறாரு ரவி. ரவி இப்படி தண்ணி அடிக்கிறதால பிரச்சனை ஒண்ணு தீராதுறாங்கிறாரு முத்து. அதுவரையிலும் செவுத்துல சாஞ்சு உட்கார்ந்திருந்த மனோஜ், டேய் இங்க பாருடா, இதை இவன் சொல்றான் அப்படின்னு படு சீரியஸா உட்கார்ந்து சொல்றாரு. என்ன இவன் திடீர்னு உத்தமன் ஆயிட்டான்? நாம ரெண்டு பேரும் ஒய்ஃப் இல்லாம சோகத்துல இருக்கோம். இவனுக்கு ஒய்ஃப் கூட இருக்கிறது சந்தோஷம் போல, நம்ம கஷ்டம் நமக்கு அப்படின்னு பால்கனி செவுத்துல சாஞ்சிக்கிறாரு. டேய், நான் அனுபவத்துல சொல்றேன்டா, குடிச்சா கஷ்டத்தை கொஞ்ச நேரத்துக்கு மறக்கலாம், ஆனா கஷ்டம் முடியாது. தெளிஞ்ச உன்னை தலைவலியோட சேர்த்து அதுவும் வந்துரும்டா அப்படின்னு முத்து சொல்ல, கஷ்டம் போகுதோ இல்லையோ எனக்கு எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் மறந்தா போதுங்கிறாரு மனோஜ். டேய் முத்து, நீ குடிக்கிறது எங்க கூட இருக்கிறது இதெல்லாம் அன்னைக்கு பிடிக்கலன்னா நீ வேணும்னா போயிடு, எங்களால அன்னைக்கும் உனக்கும் பிரச்சனை வேணாங்கிறாரு ரவி. டேய், நான் குடிச்சாதான்டா பிரச்சனை, நான் குடிக்காம இங்கேயே உட்கார்ந்துருக்கேன்டா ரவி அப்படின்னு முத்து சொல்ல, டேய் நீ குடிக்கிறதுனா இங்க இரு, இல்லைன்னா போயிடுங்கிறாரு ரவி. நீ இங்க குடிக்காம இருக்கிறது எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குடா அப்படின்னு ரவி சொல்ல, இதுதான் உங்க பிரச்சனையான்னு கேக்குறாரு முத்து. ஆமான்னு மனோஜ் சொல்ல, பாட்டில் எடுக்கிற முத்து பல்லிலேயே கடிச்சு மூடிய திறந்து படக் படக்குன்னு குடிக்கிறாரு. அடுத்து ரவியும் மனோஜும் கூட பல்லால கடிச்சு துப்பிட்டு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மட மட மடன்னு தாகத்துல இருக்கவன் தண்ணிய குடிச்ச மாதிரி முத்து குடிச்சிட்டு, போதுமாடா இப்ப சந்தோஷமாடாங்கிறாரு. ம் அப்படின்னு ரவி சொல்ல, ரொம்ப சந்தோஷங்கிறாரு மனோஜ். அரை பாட்டில அசால்ட்டா காலி பண்ணதுக்கு அப்புறம் சியர் சொல்லிக்கிறாங்க. ரவிக்கு சரக்கு உள்ளர போனவனு தான் பேசவே தோணுது போல இருக்கு. சரி இப்ப சொல்லு என்ன விஷயங்கிறாரு. டேய், நீ பலக்குரல் வீட்டுல போய் பணம் கேட்ட விஷயத்த உங்க மாமியார் அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க, அப்பாவே ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரா அப்படின்னு முத்து சொல்ல, யோ என்னால எல்லாருக்கும் கஷ்டம்தான் இல்ல அப்படின்னு உருண்டு புரள ஆரம்பிச்சிடுறாரு ரவி. டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, பாவம் நீ மத்தல மாதிரி நடுவுல மாட்டிக்கிட்டு அடி வாங்குற அப்படின்னு முத்து ரொம்பவே பாவப்பட்டு சொல்றாரு. அந்த ஆள் ஒரு லூசுடா அப்படின்னு ரவி கத்த, யாருடான்னு கேக்குறாரு மனோஜ். ஆ, என் மாமனார் தான், நானே ஸ்ருதி கிட்ட பேசி சரி பண்ணியிருப்பேன், அதுக்குள்ள அந்த ஆள் நீத்து கடையை எரிச்சு ஆளை உடைச்சிட்டான், அதனாலதான் அந்த ஆள்கிட்ட நீத்துவுக்கு காசு கொடுக்க சொல்லி சொன்னேன், அது தப்பா சொல்லுடா அப்படிங்கிற ஒரு முத்துக்கிட்ட திரும்பி அது தப்பா சொல்லுடா சொல்லுடான்னு கத்துறாரு. ஒரு பீருக்கே ரவி இவ்வளவு அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் ஹார்ட் அடிச்சிருந்தா இவரு மட்டையா இருப்பார் போல. டேய் தப்பு இல்லடா, நீ செஞ்சது சரிதான் அப்படின்னு முத்து சொல்ல, அப்படி என்னடா சரியா கண்டுட்ட அதுல அப்படின்னு மனோஜ் பாக்குறாரு. அது ஸ்ருதிக்கு புரியணும்லடா, அவ ஏன்டா அப்படி பண்றா அப்படின்னு ரவி கேட்க, இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன் ரெண்டுத்தையுமே மெயின்டைன் பண்றான்னு, கரண்ட் போனா இன்வெர்டர் வச்சுக்கிறதுல அது மாதிரி தான்டா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவன் நார்மலாவே கேன மாதிரி பேசுவான், இப்ப குடிச்சிருக்கான்ல தப்பு தப்பா தான் பேசுவான். டேய் ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு சிப்ஸை மட்டும் சாப்பிடு நீ அப்படின்னு முத்து சொல்றாரு. டேய் வாயை மூடிட்டு எப்படிடா சிப்ஸ் சாப்பிட முடியும் அப்படின்னு பெரிய சந்தேகத்தை கேட்கிறாரு மனோஜ். முத்து கடுப்பாயி, டேய் சும்மா வாயை மூடிட்டு உட்கார சொல்லிட்டேன் அப்படிங்கிறவரு ரவி கிட்ட திரும்பி, டேய் ரவி என்னடா இப்ப பண்ண போறேங்கிறாரு. தெரியலையேடா, அவளை வர வைக்க என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு பயங்கர பில்டப் கொடுக்குறாரு ரவி. உனக்கு உன் பொண்டாட்டி இங்க வரணும், எனக்கு என் பொண்டாட்டி வே அந்த ஃப்ராடு வரவே கூடாது அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் உனக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும்டா, ஆனா இவ விஷயம் தாண்டா சிக்கலா இருக்கு அப்படின்னு ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப பரிதாபப்படுறாரு முத்து. டேய் உன் மாமனார் என்ன பணம் தரேன்னு சொல்றாரா இல்லையா அப்படின்னு கேட்க, இல்லடா ஸ்ருதிக்கு உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு நான் மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னு ரவி சொல்ல, பலக்குரல் என்ன சொன்னுச்சு அப்படிங்கிறாரு முத்து. அது எங்க அப்பா கிட்ட கேட்டுக்கோன்னு அசிங்கப்படுத்திட்டாடா அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாரு ரவி. இதை பார்த்து மனோஜ் சந்தோஷமா சிரிக்கிறாரு. டேய் இதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய காமெடி இல்லை அப்படிங்கிற முத்து ரவி பக்கம் திரும்பி, ரவி நீ பணம் கேட்டதுல ஒன்றும் தப்பு இல்லை, அதை வாங்கி நீத்து கிட்ட கொடுத்துட்டு உன்னை மறக்க சொல்லிடு, பலக்குரல் கிட்டையும் மன்னிப்பு கேட்க சொல்லிடு, அப்பதான் உங்க சண்டை முடியுங்கிறாரு முத்து. ரவியும் சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு. டேய் இவன் சண்டை முடியும்டா, ஆனா என் விஷயத்த கேளு, என் பொண்டாட்டி எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மாதிரியா ஒரு மார்க்கமா பேசி டார்ச்சர் பண்றா அப்படிங்கிறாரு மனோஜ். முத்து அவரை ஒரு மாதிரியா பார்த்துட்டு, இன்னமும் பொண்டாட்டின்னு தான் இருக்கியா, அது என்னடா மார்க்கமா பேசுறது அப்படின்னு கேக்குறாரு முத்து. பரவாயில்ல மனோஜ் இப்பவாவது வாயை திறந்து உண்மையை சொல்றாரு. அது ஒரு மாதிரி கொஞ்சி கொஞ்சி பேசுறா, எனக்கே ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு அவர் உடம்ப சிலிப்பிக்க, ஓ இந்த ரோட்ல உன்னை பார்லரம்மா மடக்க பாக்குதா, பயங்கரமான கேடி தாண்டா அது அப்படின்னு முத்து சொல்ல, அவ பேசுறத கேட்கவும் முடியல கேட்காம இருக்கவும் முடியல, ஆனா ஒண்ணு அவ கூட திரும்ப என்னால வாழவே முடியாது அப்படின்னு மனோஜ் அரக்கண்ணு மூடிட்டு சொல்ல, எப்படிடா இவனும் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான், இவன் நினைக்கிற மாதிரி நடக்குமா அப்படின்னு ரவியும் முத்துவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதுல நீ ஸ்ட்ராங்கா இருந்தா சரிதான் அப்படின்னு முத்து சொல்ல, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு தான் அப்படிங்கிற மனோஜ் அப்படியே கொஞ்சம் உடம்பு இப்படி அப்படி அசைச்சு காலை நீட்டி ரவியோட காலில் தலை வச்சு படுத்துடுறாரு. இவ்வளவுதான் இவன் ஸ்ட்ராங்கு, இவன் ரூட்டை மாத்தாம இருந்தா சரிதான் அப்படிங்கிற முத்து ரவியோட தோல்ல கைய போட்டு, ரொம்ப ஃபீல் பண்ணாதடா, மனசுக்கும் ரொம்ப கவலையா தான் இருக்கும், சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும்னு ஆறுதல் சொல்லு, பலக்குரலை விட்டு நீ பிரிஞ்சிடக்கூடாதுடா, டக்குன்னு முடிச்சிடணும், என்ன பண்றதுன்னு யோசிப்போம் அப்படின்னு தம்பிக்கு ஆறுதல் சொல்றாரு முத்து. முத்து கார் ஷெட்ல நின்னுட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில சரன் அவர் முன்னாடி கொண்டு வந்து பைக்கை நிறுத்துறாரு ரவி. மொபைலை பார்த்துட்டு இருக்க முத்து அதை பாக்கெட்ல வச்சுட்டு, என்னடா ரவி எதுக்கு அவசரமா பார்க்கணும்னு சொன்னேன்னு கேட்க, அவரும் ஹெல்மெட்டை கழட்டிட்டு, இல்லடா உனக்காக ஒரு ஸ்பெஷல் டிஷ் பண்ணு, அதுக்குள்ள நீ வீட்டை விட்டு கிளம்பிட்டேன்னு அண்ணி சொன்னாங்க, அதான் உனக்கு கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்தேன்னு ஒரு பேக்கை நீட்டுறாரு. கண்டிப்பா இதை நீ லஞ்ச் டைம்ல சாப்பிடு அப்படின்னு சொல்ல, முத்து ஒரு மாதிரியா பார்த்துட்டு, என்னடா இது புதுசா இருக்குன்னு கேக்குறாரு. புதுசா தாண்டா செஞ்சிருக்கேங்கிறாரு ரவி. டேய் நான் அதை கேட்கலடா, நீ செய்யறதெல்லாம் புதுசா இருக்குன்னு கேக்குறேன் அப்படின்னு முத்து கேட்க, இல்லடா எனக்கு கொஞ்சம் கில்ட்டியா இருக்குங்கிறாரு ரவி. ஏய் என்னடான்னு முத்து கேட்க ரவி ரொம்பவே சங்கடத்தோட, நீத்து விஷயத்துல நானே உன்னை சந்தேகப்பட்டு தேவையில்லாம கோவமா பேசிட்டேன். அப்ப உன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்னு எனக்கு தெரியும்டா, சாரிடாங்கிறாரு ரவி. டேய் அதை தான் நேத்தே பேசி முடிச்சிட்டோம்லடா, ஏன் திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கிற, உடுடாங்கிறாரு முத்து. இல்லடா, இருந்தாலும் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணிருப்பல்ல அப்படின்னு சங்கடப்படுறாரு ரவி. மனோஜ் எனக்கு மூத்தவனா இருந்தாலும் என்னைக்குமே ஒரு அண்ணனா அவன் நடந்துகிட்டதே இல்ல, என்னை புரிஞ்சுக்கிட்டதும் இல்ல. ஆனா அப்பாவுக்கு அப்புறம் என்னை புரிஞ்சுக்கிட்டது நீ தான். எல்லா நேரத்திலையும் நீ எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கிற. என் மேல ஏதாவது பழி விழுந்தா கூட முத்து அப்படி செய்ய மாட்டான்னு நீ சொல்லுவ. ஆனா நீ ஏன் அப்படி பேசினப்போ மனசு கொஞ்சம் சங்கடமாயிடுச்சுடா அப்படின்னு திக்கி திணறி சொல்றாரு முத்து. டேய் நான் ஏன் அப்படி நடந்துகிட்டேன்னு எனக்கே தெரியலடா, ஒரே கில்ட்டியா இருக்குங்கிறாரு ரவி. அதனாலதான் இதை செஞ்சு உனக்கு எடுத்துட்டு வந்தேன், நீ இதை சாப்பிட்டா என்னை மன்னிச்சிட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு ரவி சொல்ல, டேய் ரவி அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லடா, நான் மனசுலயே வச்சுக்கல, நீ அதையே புடிச்சிட்டு இருக்காதங்கிறாரு முத்து. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்கான்னு தெரியாதுடா, அப்படியே இருந்தாலும் இதே மாதிரி நாம அண்ணன் தம்பியா பொறப்போமான்னு தெரியாது. இருக்கிறப்ப இந்த வாழ்க்கைய சரியா சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதான் முத்து சொல்ல லைட்டா கண் கலங்கி, அப்ப என் மேல உனக்கு கோபம் இல்ல இல்லன்னு ரவி கேக்குறாரு. டேய் இல்லடா, நான் தான் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நான் எதுவும் பண்ணல, அதை நீ புரிஞ்சுக்கிட்டல்ல, எனக்கு அது போதுங்கிறாரு முத்து. ரவியோட முகம் இன்னும் கலக்கமா தான் இருக்கு. நான் என்னைக்குமே உன்னை சந்தேகப்பட்டது கிடையாது, ஆனா ஸ்ருதி அப்பா பண்ண வேலையால நானே லூசு மாதிரி யோசிச்சுட்டேன்டா அப்படிங்கிறாரு ரவி. டேய் விடுறா, நீ என்னடா அதையே புடிச்சு தொங்கிட்டு இருக்கிற? இங்க பாரு, நீயே கோவப்பட்டாலும் எனக்கு உன் மேல இருக்க பாசம் போகாது. என்னைக்குமே நான் உன் அண்ணன் தான், நீ எனக்கு தம்பி தான். இதை எவனாலையும் மாத்த முடியாதுல்ல. விடு விடு அப்படின்னு முத்து சொல்ல சரின்னு லைட்டா தலையாட்டிட்டு வண்டியை எடுக்கிறாரு ரவி. இங்க ஷோரூம்ல மனோஜ் உட்கார்ந்து இருக்க அவரோட பார்ட்டிஷன் பக்கத்துல நின்னு ஒரு ஃபைலை பாத்துட்டு இருக்காரு மொட்டை பாஸ். அந்த பக்கம் ஜீவா நின்னு ஃபைல் பாத்துட்டு இருக்காங்க. நிமிர்ற மனோஜ் அதான் மொபைல் அடிச்சிட்டு இருக்குல்ல, எடுத்து யாரு என்னன்னு கேட்க வேண்டியதானே அப்படின்னு சந்தோஷ் கிட்ட சொல்ல, இல்ல பாஸ் ஏதோ அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது அப்படின்னு ஒரு மொபைலை பார்த்துட்டு சொல்ல, ப்ரோ அட்டன் பண்ணி பேசுங்க, அப்பதான் என்ன ஏதுன்னு தெரியுங்கிறாரு மனோஜ். சரி இவ்வளவு சொல்றானே என்ன ஏதுன்னு பேசிதான் பார்க்கலாம் அப்படின்னு park friend Santhosh call attend பண்ணி, ஹலோ யாருங்க நீங்கன்னு கேக்குறாரு. நீங்க வேலை செய்யற ஷோரூமோட பாஸ் பேர் என்ன அப்படின்னு ஒருத்தன் கேட்க, பாஸோட பேர் எதுக்கு உங்களுக்குன்னு கேக்குறாரு மொட்டை பாஸ். எல்லாம் காரணம் இருக்கு சொல்லுங்க அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, என் பாஸ் பேரு மனோஜ். சரி நீங்க யார் முதல்ல அதை சொல்லுங்கன்னு கேக்குறாரு சந்தோஷ். உடனே ஆர்வமாயி யாருன்னு கேக்குறாரு மனோஜ் எழுந்து நின்னு. அவரும் ஸ்பீக்கரை மூடிக்கிட்டு உன் பேரை எவனோ கேக்குறான் பாங்கிறாரு. ஸ்பீக்கர்ல போடுங்கன்னு சொல்ல இவரும் ஸ்பீக்கர்ல போடுறாரு. ஆப்போசிட்ல இருக்கவரு, ஆமா நீங்க சந்தோஷ் தானே அப்படின்னு கேட்க இவரும் சர்ப்ரைஸ் ஆகி, ஆமா என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறாரு. எனக்கு உங்களை நல்லா தெரியும், ஆனா என்ன உங்களுக்கு தெரியாதுங்கிறாரு ஆப்போசிட்ல. சரி என்ன விஷயம் அதை சொல்லுங்க முதல்லங்கிறாரு மொட்டை பாஸ். சொல்றதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, அப்ப சொல்லாதீங்கிறாரு இவரு கூலா. யோ சும்மா இரியா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் இருங்கிறாங்க ஆப்போசிட்ல. என்னால ஒரு விஷயத்த சொல்லாம இருக்க முடியல, ஆரம்பத்திலேயே இதை கட் பண்ணி விட்டா நல்லது இல்லையா அப்படின்னு ஆப்போசிட்ல பில்டப்பா கொடுத்துட்டு போக, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேக்குறாரு மொட்டை பாஸ். எதை கட் பண்ண சொல்றீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்கன்னு அவரு கேட்க, என்ன பேசுறாங்கன்னு ஜீவாவும் கவனிச்சிட்டு இருக்காங்க. உங்க பாஸோட ஒய்ஃபை பத்தி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும், ஆனா இதை உங்க பாஸ் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவர் இதை கேட்டார்னா ரொம்ப கஷ்டப்படுவாரு அப்படின்னு ஆப்போசிட்ல அந்த ஆளு அடுக்கிக்கிட்டே போக, மனோஜ் பயங்கர டென்ஷனா பாக்குறாரு. மொட்டை பாஸ் அதை விட டென்ஷனா மனோஜ பாக்குறாரு. நான் சொல்ல மாட்டேன், நீங்க என்ன விஷயம்னு சொல்லுங்கிறாரு மொட்டை பாஸ். இப்ப உங்க பாஸோட ஒய்ஃப் ஷோரூம்ல இல்ல இல்ல கரெக்டு தானேன்னு கேட்க, மனோஜ் ஒரு பார்வை பார்த்துட்டு ஆமாங்கிறாரு மொட்டை பாஸ். ஆனா இப்ப அவங்க இங்க இருக்காங்க அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, இங்க என்ன எங்கன்னு கேக்குறாரு மொட்டை பாஸ். எம்ஆர் நகர் பார்க்ல இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அங்க யாரையாவது பார்க்க வந்திருப்பாங்கிறாரு சந்தோஷ். ஒரு நாள் வந்தா பார்க்க வரலாம், ஆனா அவங்க தொடர்ந்து இல்ல வர்றாங்க அப்படின்னு ஆப்போசிட்ல அந்த ஆள் சொல்ல, மனோஜ் அப்படியே நின்று இருக்க, மொட்டை பாஸ் நைஸா மனோஜ பாக்குறாரு. அவங்க கூட ஒரு ஆளும் வர்றாங்க, டெய்லி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது உங்க பாஸ் இல்ல, அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப உங்க பாஸ் இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தன் இருக்கிறான் அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்லிக்கிட்டு இருக்க, ஏய் எவனோ இருந்துட்டு போறான், அதுக்கு எதுக்குடா நீ போன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிற, வேற ஏதாவது உருப்படியான வேலை இருந்தா பாருடுன்னு சொல்லாம மொட்டை பாஸ் மனோஜ பாக்க, அன்னைக்கு வந்தான்ல ஒருத்தன் ஓவன் வாங்க அப்படின்னு கைய சட்டி மாதிரி வச்சு காமிக்கிறாரு மனோஜ். அவனா தான் இருப்பாங்கிறாரு அவரு. இரு முழுசா கேட்டுருவோம் அப்படிங்கிற சந்தோஷ் கைய மொபைல்ல இருந்து எடுத்துட்டு, ஐயோ என்னங்க சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்க, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அமைதியா உட்கார்ந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு முழு நேர வேலையா அவங்கள பாக்குறதுதான் பொழப்புன்ற மாதிரி பேசுறாரு அவரு. மனோஜ் அப்படியே வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்க, அப்பப்ப தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா தமிழ் சினிமாவில வர்ற லவ் சீன் மாதிரி இருக்கு அப்படின்னு ஏக கடுப்பாயி சொல்லிட்டு இருக்காரு ஆப்போசிட் பர்சன். சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எதுக்கு இப்ப இதை எனக்கு போன் பண்ணி சொல்றீங்கன்னு கேக்குறாரு மொட்டை பாஸ். என்ன சார் நீங்க எப்படி சொல்றீங்க, உங்க பாஸோட ஒய்ஃப் இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, இது தப்பு இல்லையான்னு கேக்குறாரு அந்த ஆளு. ஆனா ஒண்ணு, இதை எக்காரணத்தை கொண்டு உங்க பாஸ் கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, பாவம் அவரு ரொம்ப கஷ்டப்படுவாரு, அவருக்கு இலகின மனசாச்சா தப்பான முடிவு கூட எடுத்துருவாரு அப்படின்னு மனோஜ் கூடவே ஒட்டி பிறந்த மாதிரி ஏகப்பட்ட பில்டப் கொடுத்துட்டு இருக்காரு அந்த ஆளு. ஆ சரி சரி நான் சொல்ல மாட்டேன், சரி நீங்க யாருன்னு அப்படின்னு மொட்டை பாஸ் கேட்டுட்டு இருக்க ஆப்போசிட்ல இருக்கவன் காலை கட் பண்ணிடுறான். மனோஜ் வெறுத்து போய் நின்னுட்டு இருக்க மொட்டை பாசும் ஜீவாவும் மனோஜியை பார்த்துட்டு இருக்காங்க.
இங்க பார்க்ல இருக்கவன் காலை கட் பண்ணோன்னு ரோஹிணி அவங்கிட்ட வந்து, என்ன நான் சொன்ன மாதிரியே பேசிட்டியான்னு கேட்க, நீங்க சொன்னதை அப்படியே சொல்லிட்டேங்க மேடம், ஆனா எதுக்குங்க மேடம் இப்படி பேச சொன்னீங்கன்னு கேக்குறாரு அந்த ஆளு. எல்லாத்துக்குமே காரணம் இருக்கு, என் புருஷன் கூட சேர்றதுக்கு தான் நான் இதை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நீ பேசுனதை கேட்டு என்ன பாக்குறதுக்கு அடிச்சு புடிச்சு ஓடி வருவாரு, அப்படி வந்தா அவர் மனசுல நான் இருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க, ஒருவேளை அவரு வரலனாங்க மேடம் அப்படின்னு அந்த ஆள் கேட்க, கண்டிப்பா வருவாரு எனக்கு தெரியுங்கிறாங்க ரோஹிணி. சரிங்க மேடம் நான் வர்றேன், சிந்தாமணி அக்கா தேடுவாங்கன்றாரு அந்த ஆளு. சரி சரி, இந்த விஷயத்த ஆன்ட்டி கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சிந்தாமணிக்கே தெரியாம அவங்க ஆள் கிட்ட தனி ரூட் போட்டுட்டு இருக்க, சரி சரிங்க மேடம் நான் சொல்லலன்ட்டு போறாரு அவரு. ரோஹிணி அப்படியே ரெட் கலர் சாரியும் கிரீன் கலர் பிளவுஸுமா கலக்கலா நின்னுட்டு இருக்காங்க. இங்க மனோஜ் அவரோட சீட்ல உட்கார்ந்து கண்ணாடியோட பிரேம கடிச்சிட்டு யோசிக்கிறாரு. என்னன்னு கேளுங்கிறாங்க ஜீவா. என்னையே அது இப்படி மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி உட்கார்ந்துருக்க அப்படின்னு மொட்டை பாஸ் கேட்க, இல்ல இன்னும் டிவோர்ஸே வாங்கல, அதுக்குள்ள இன்னொரு லவ்வா அப்படிங்கிறாரு மனோஜ். சார் ஒருத்தர் கூட பேசினாலே லவ்னு தான் அர்த்தமா அப்படின்னு ஜீவா பாஞ்சிக்கிட்டு வர அப்படியே கண்ணாடியை போட்டுட்டு பாக்குறாரு. அப்புறம் ஏமா பார்க்ல உட்காந்து பேசணும்? ப்ரோ இன்னைக்கு வேர்ல்டே ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு, காலையில மீட்டிங், மத்தியானம் டேட்டிங், நைட்டு பிரேக்கப்னு போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிறாரு மொட்டை பாஸ். பாஸ் நீங்க எப்படியும் டிவோர்ஸ் தானே பண்ண போறீங்க, அப்புறம் அவங்க யார் கூட பேசுனா என்னன்னு கேக்குறாங்க ஜீவா. ஜீவா ஒரு பார்வை பார்த்துட்டு, அவங்க மட்டும்தான் பேசுவாங்களா, நீ யாரையாவது ஒருத்தங்களை பாரு ப்ரோ, பேசி கரெக்ட் பண்ணு ப்ரோங்கிறாரு மொட்டை பாஸ். அதுக்கு நான் பொண்ணுக்கு எங்க போறது அப்படின்னு மனோஜ் சொல்ல மொட்டை பாஸ் ஜீவாவை பாக்குறாரு. சார் எதுக்குங்க சார் என்ன பாக்குறீங்க அப்படின்னு ஜீவா கேட்க, இல்லம்மா சும்மா பாத்தேங்கிறாரு அவரு. நீங்க எதுக்கும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு ஜீவா கடுப்படிச்சிட்டு இருக்க டக்குன்னு மனோஜ், ப்ரோ ஒருவேளை ஏன் போன் பண்ணவன் பொய் சொல்லியிருக்க கூடாதுன்னு கேக்குறாரு. அவன் தான் கரெக்டா உங்க பாஸோட பொண்டாட்டின்னு சொல்றானே, தெரியாம எப்படி சொல்லுவான், இப்பெல்லாம் இப்படிதான் நடக்குது, எங்க ஊர்ல கூட ஒரு கதை நடந்தது அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, என்ன கதைன்னு ஆர்வமா கேக்குறாரு மனோஜ். பாரிஜாதம்னு ஒரு பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் ஆகி புருஷன் ஒரு வருஷத்திலேயே இறந்துட்டான், அதை மறைச்சு அந்த பொண்ணு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, என்ன இது ஏன் கதை மாதிரியே இருக்குங்கிறாரு. உன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட ஒருத்தன் இருக்கான் ஐயா, அந்த கதையை முழுசா கேளு அப்படிங்கிற சந்தோஷ் அந்த ரெண்டாவது புருஷனுக்கு பாரிஜாதத்தை பத்தி தெரிஞ்சிருச்சு. அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டான். ஆனா பாரிஜாதம் மூணாவதா ஒரு ஆளை புடிச்சிருச்சு. இப்ப அந்த பாரிஜாதம் என்ன பண்ணான்னா, அந்த மூணாவது ஆளோட சேர்ந்து ரெண்டாவது புருஷனை தனியா வர வச்சு அடிச்சு போட்டு தள்ளிட்டா அப்படின்னு சந்தோஷ் சொல்ல மனோஜ் பயந்து போய் அப்படியே பின்னுக்கு சாஞ்சிடுறாரு. அதிர்ச்சியில எழுந்து நின்னு என்ன ப்ரோ சொல்றேங்கிறாரு. நடந்ததை சொல்றேன்யா அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, அப்ப என்ன சொல்ல வர்றீங்க, நம்ம பாசையும் ரோஹிணி கொன்னுடுவாங்களா அப்படின்னு ஜீவா ரொம்ப ஆர்வமா கேக்குறாங்க. பதறி போற மனோஜ் ஏய் அப்படின்னு கத்துறாரு. அப்படி சொல்லலமா, எங்க ஊர்ல அப்படி நடந்திருக்குன்னு சொல்ல வர்றேன் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ப்ரோ எனக்கு என்னவோ ரோஹிணி அப்படி யார் கூடயும் பேசுவான்னு தோணலைங்கிறாரு மனோஜ். அப்போ அவ்வளோ டவுட்டா இருந்தா நேர்லயே போய் பாத்துருங்க பாஸ் அப்படிங்கிறாங்க ஜீவா. அது எதுக்கு, எப்படியும் டைவர்ஸ் பண்ணதான் போறாங்க. அவங்க யாரோட போனா என்ன, பேசுனா என்ன, சுத்துனா என்ன, பேசாம விடுன்னு கரெக்டா ஐடியா கொடுக்கறாரு மொட்டை பாஸ். மாங்கா மனோஜ் பயங்கரமா யோசிக்கிறாரு. மறுபடியும் சீட்ல உட்கார்றவரு எனக்கு டவுட்டுன்னு ஒண்ணு வந்துருச்சு, அப்ப அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் இல்லைங்கிறாரு. சரி அப்ப போலாம் வாங்குறாரு மொட்டை பாஸ். இல்ல இன்னும் அவ என் மனசுல இருக்கான்னு நினைச்சுக்குவாளே அப்படின்னு அதுக்கும் தயங்குறாரு மனோஜ். அப்ப வேணாம் விடுங்கிறாரு சந்தோஷ். மனோஜ் அதுக்கும் சேர்த்து யோசிச்சுட்டு இருக்க, சரி சரி எல்லாத்தையும் விடு, நீ போய் வேலையை பாருமா அப்படிங்கிற மொட்டை பாஸ் ஃபைல ஓபன் பண்றாரு. யோசனையா உட்கார்ந்திருக்க மனோஜ் எழுந்து மொட்டை பாஸ் கிட்ட வந்து ஒரு சொடக்கு போட்டு, ப்ரோ கொஞ்சம் இப்படி வாங்கலைங்கிறாரு. கையை பிடிச்சி இப்படி நில்லுங்களேன், திரும்பி நில்லுங்க, திரும்பி நில்லுங்க அப்படிங்கிறவரு, இப்ப நான் உங்க முதுகுக்கு பின்னாடி ஒரு நம்பரை காட்டுவேன், இது என்ன நம்பர்னு நீங்க கரெக்டா சொல்லணும்னு சொல்ல ஜீவாவும் வேலையை விட்டுட்டு வந்து ஆர்வமா பாத்துட்டு நிக்கிறாங்க. காட்டுங்கிறாரு சந்தோஷ். இது என்ன நம்பர்னு 4 கையில வைக்க 3ஆன்னு கேக்குறாரு. இல்ல இப்ப நம்பரை மாத்திட்டேன் அப்படின்னு 2 பேர்ல வைக்க 5ஆன்னு கேக்குறாரு. இல்ல இப்பவும் தப்பு அப்படிங்கிறாரு மனோஜ். அப்ப நான் தான் அவுட்டா? சரி அப்படின்னா நீ திரும்ப, நான் வைக்கிறேன் அப்படிங்கிறாரு மொட்டை பாஸ். ப்ரோ விளையாடாதீங்க ப்ரோ, நம்ம பார்க்காம எதையும் கன்ஃபார்ம் பண்ணவே கூடாது, பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு மாங்கா மனோஜ் சொல்ல, பிரில்லியன் பாஸ் நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க அப்படின்னு ஜீவா பக்கமா வந்து சந்தோஷமா சொல்றாங்க. நம்ம ரெண்டு பேரும் நேர்ல போய் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்கன்னு மனோஜ் கூப்பிட, நம்ம கூட ஜீவாவும் வருவாளா அப்படிங்கிறாரு மொட்டை பாஸ். அப்புறம் ஷோரூமை யார் பாத்துக்கிறது, நீங்க மட்டும் வாங்க அப்படின்னு மனோஜ் சந்தோஷ் கூட கிளம்ப, நம்மள விட்டுட்டு போறாங்க பாருன்ற மாதிரி ஜீவா பாத்துட்டு இருக்காங்க. மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு வர, வா மீனான்னு கிச்சன்ல இருந்து வர்றாங்க. என்னம்மா போன் பண்ணி வர சொன்னேன்னு மீனா கேட்க, சீதா வந்திருக்காடி, வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கா, ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறா, பேச மாட்டேங்கிறா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, ஏன் என்னாச்சு அவளுக்குன்றாங்க மீனா. அவ சொன்னா தானே தெரியும், நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், ஒன்னும் இல்லைங்கிறா, நீயாவது கேட்டு பாருங்கிறாங்க சந்திரா. சரி இப்ப எங்க அவன்னு கேட்க, உள்ளதான் படுத்திருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல மீனா ரூம்க்கு வர்றாங்க. அங்க சீதா ஒரு தலையணைய தலைக்கு வச்சு பாய விரிச்சு சுருண்டு ஒரு ஓரமா படுத்திருக்காங்க. சீதான்னு கூப்பிட்டுக்கிட்டே மீனா உள்ளர வர அப்படியே எழுந்து உட்கார்றாங்க. தலை ஃபுல்லா கலைஞ்சி ஒரே சோகமா அவங்க மாமியார் இறந்தன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்க சீதா வாக்காங்கிறாங்க. மீனா பக்கத்துல உட்கார்ந்து சீதா முகத்தை பார்க்க சீதா எங்கேயோ பாத்துட்டு இருக்காங்க. இதுவா திரும்பி ஏங்கா அப்படி பாக்குறேன்னு கேக்குறாங்க. என்ன நேரா பாருன்னு மீனா சொல்ல ரொம்பவே சங்கடப்பட்டு இப்படி அப்படின்னு பாக்குறாங்க. என்ன உனக்கு முகம் இப்படி வீங்கி இருக்கு, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு மீனா பதட்டமா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சரியா தூங்கலல்ல அதனாலதான் இப்படி இருக்குங்கிறாங்க சீதா. தூங்கலன்னா முகம் இப்படிதான் வீங்கி இருக்குமா என்ன, முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு மீனா கேட்க, ஒன்னும் இல்லக்கா, நான் நல்லா தான் இருக்கேங்கிறாங்க சீதா. என்னாச்சுன்னு சொல்லுன்னு தலையில கை வைக்க போக ஐயோன்னு தட்டி விட்டுட்டாங்க. ஒன்னும் இல்லக்கா ஒன்னும் இல்லக்கான்னு தலையை நகர்த்திக்கிறாங்க. அப்பதான் அவங்க கைய பாக்குற மீனா, ஏன் என்னடி இது கையில கட்டு போட்டிருக்கு அப்படின்னு மீனா கையை பிடிச்சிட்டு கேட்க, அடிபட்டுருச்சுக்கா அப்படின்றாங்க சீதா. கையில அடிபட்டதுக்கு உன் முகமெல்லாம் ஏன் வீங்கி இருக்கு, என்ன நடந்தது, எங்கேயாவது விழுந்துட்டியா அப்படின்னு மீனா கேட்க, அதுதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல அப்படிங்கிறாங்க சீதா கொஞ்சம் சுறுசுறுன்னு. சீதா என்கிட்ட பொய் சொல்லாத, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கிறாங்க மீனா. நான் நல்லா தான் இருக்கேன், என்னை எதுவும் கேட்காத விடு அப்படின்னு சீதா சொல்ல அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு இப்ப என்ன ஆச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு மீனா அழுத்தி கேட்க சீதா அழ ஆரம்பிக்கிறாங்க. மீனா பதறி போய் சீதா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பார்க்க சீதா கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இத்தனை நாளா சீதாவுக்கு மட்டும்தான் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தோம், இப்ப அவங்களுக்கும் பிரச்சனை வந்துருச்சு போல. அவங்களுக்கு யாரால என்ன பிரச்சனை வந்ததுன்னு தெரியல. இப்படி முகம் வீங்கி கையிலெல்லாம் கட்டு போட்டிருக்காங்கன்னா யாராவது அவங்கள அடிச்சிருப்பாங்களோ? ஒருவேளை அருண் அவரோட சைக்கோத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாரா அவர் ஒய்ஃப் கிட்டயே? என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.